அனைவருக்கும் வணக்கம். நான் புலையூரான் டினேஸ். இன்று முருகப்பெருமான் மீது என்னால் புனையப்பட்ட ஒரு கவிதை ஒன்று. தீயில் உதித்த திவ்ய பொருளே, ஆறு தாயில் வளர்ந்த பவ்ய அருளே, தேனைச் சொரியும் செம்மலர் முகமும் மான்போல விழியில் உன் மயக்கிடும் அழகும், நான் அழைக்கும் வேளை நீ வரவேண்டும் வேலா. தீயில் உதித்த திவ்ய பொருளே, ஆறு தாயில் வளர்ந்த பவ்ய அருளே, தேனைச் சொரியும் செம்மலர் முகமும் மான்போல விழியில் உன் மயக்கிடும் அழகும், நான் அழைக்கும் வேளை நீ வரவேண்டும் வேலா. அன்னை அள்ளி அணைக்கையில் ஆறுமுகனானவா, துள்ளி வரும் வேல்தனை தன்கரம் கொண்டவா, புள்ளிமயில் மீதேறி அன்று தினைப்புனம் சென்றவா, வள்ளிதனை நீ மணக்க கிழவேடம் பூண்டவா. அன்னை அள்ளி அணைக்கையில் ஆறுமுகனானவா, துள்ளி வரும் வேல்தனை தன்கரம் கொண்டவா, புள்ளிமயில் மீதேறி அன்று தினைப்புனம் சென்றவா, வள்ளிதனை நீ மணக்க கிழவேடம் பூண்டவா. சரவண பொய்கையில் தீயென உதித்தவா, செந்தாமரை மலரிலே பொற்பாதம் பதித்தவா, கார்த்திகை பெண்களின் மடியில் மகிழ்ந்து நீ குதித்தவா, ஈசன் உன் தந்தையை தினம்தோறும் போற்றி துதித்தவா. சரவண பொய்கையில் தீயென உதித்தவா, செந்தாமரை மலரிலே பொற்பாதம் பதித்தவா, கார்த்திகை பெண்களின் மடியில் மகிழ்ந்து நீ குதித்தவா, ஈசன் உன் தந்தையை தினந்தோறும் போற்றி துதித்தவா. உலகமது சுற்றியே உமையிடம் பழமது கேட்டவா, கலகமது பண்ணியே சிவனிடம் தனிக்கோலம் பூண்டவா. நம்பி வந்த பழமது தம்பியவன் கரங்களில் காணவே வெம்பி மனமுடைந்து தாந்தாமலையில் தனிக்கோயில் கொண்டவா. உலகமது சுற்றியே உமையிடம் பழமது கேட்டவா, கலகமது பண்ணியே சிவனிடம் தனிக்கோயில் பூண்டவா. நம்பி வந்த பழமது தம்பியவன் கரங்களில் கண்டவா, வெம்பி மனமுடைந்து தாந்தாமலையில் தனிக்கோலம் பூண்டவா. தாண்டியடி கோயில் உறை சரவண பவனே, உன்னை தாண்டி நான் போகையில் அருள் தரும் பார்வதி மகனே, உன்னடி பணிந்து வாரேன் அலைமேவு முருகா, கல்லடி பதிவாழும் திருச்செந்தூர் மால் மருகா. தாண்டியடி தனியில் உறை சரவண பவனே, உன்னை தாண்டி நான் போகையில் அருள் தரும் பார்வதி மகனே, உன்னடி பணிந்து வாரேன் அலைமேவு முருகா, கல்லடி பதிவாழும் திருச்செந்தூர் மால் மருகா. தீர்த்தமாடினால் தீவினை போக்கிடும் திருக்கோயில் பதியுரை கடம்பா, தீர்த்தமாடினால் தீவினை போக்கிடும் திருக்கோயில் பதியுரை கடம்பா, தீர்த்தமாடியே உன் புகழ் பாடும் இந்த பாவிக்கு உன் காலடியில் சேர ஒரு இடந்தா. தீர்த்தமாடினால் தீவினை போக்கிடும் திருக்கோயில் பதியுரை கடம்பா, தீர்த்தமாடியே உன் புகழ் பாடும் இந்த பாவிக்கு உன் காலடியில் சேர ஒரு இடந்தா.
கெண்டைக்கால் ரெண்டும் கடும்பெயிலில் துடிதுடித்து நடந்து வர, தொண்டையில் நீர்வற்றி அடிநாக்கும் வறண்டு போக, மேல் சுருங்கி கண்ணிரண்டும் உட்சருக கதிர்காம வேலா, தோளிரண்டும் உன்வேல் சுமந்து சுகம் பருதே மேல்மருகா. கெண்டை காலிரண்டும் கடும்பெயிலில் துடிதுடித்து நடந்து வர, தொண்டையில் நீர்வற்றி அடிநாக்கும் வறண்டு போக, மேல் சுருங்கி கண்ணிரண்டும் உட்சருக கதிர்காம வேலா, தோளிரண்டும் உன்வேல் சுமந்து சுகம் தருதே மால்மருகா. வஞ்சமது விட்டு நீயகன்று உன் வாழ்வில் நெஞ்சமதில் அவன் நாமம் தினம் தினம் நிறுத்தி, தஞ்சமது முருகன் பாதம் பற்றிடு மனமே, பஞ்சமது வாழ்வில் ஒரு நாளும் அண்டாது. வஞ்சமது விட்டகன்று உன் வாழ்வில் நெஞ்சமதில் அவன் நாமம் தினம் தினம் நீ நிறுத்தி, தஞ்சமது முருகன் பாதம் பற்றிடு மனமே, பஞ்சமது உன் வாழ்வில் ஒரு நாளும் அண்டாது.